அதாவது இருபத்தி எட்டு வயசுல இருந்து இருபத்தி ஒன்பது வயசு ஆகுதுன்னா அதோட ஜேர்னி ஒரு வருஷம் தான். ஆனா இருபத்தி ஒன்பதுல இருந்து முப்பது வயசு ஆகுதுன்னா அதோட ஜேர்னி is completely different. ஏன்னா இருபது வயசுக்குள்ள, அதாவது இருபதுல இருந்து இருபத்தி ஒன்பதுக்குள்ள இருக்கும்போது ஒரு பிளேஃபுல்னஸ் இருக்கும். அது முப்பதுக்குள்ள போகும்போது ஒரு மெச்சூரிட்டி கலந்த பிளேஃபுல்னஸ் இருக்கும். அது ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணும்போது அது ஒரு மாதிரியான ஒரு ஃபேஸ் தான். அதை டீட்டெயிலா இன்டெப்தா கேப்சர் பண்ண படம் டுவெண்ட்டி நைனா இருக்க போகுது. அதுதான் டீசர்லயும் நீங்க பார்த்திருப்பீங்க. அண்ட் இந்த மொமெண்ட்ல கொஞ்சம் இன்டராக்ஷனோட ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். Recreating twenty nine during twenty nine அப்படின்ற ஒரு மொமெண்ட். அண்ட் இல்ல சார், எங்க விட மாட்டாங்க sir. Thank you so much sir. And during twenty nine அப்படின்ற ஒரு மொமெண்ட்டை இந்த இடத்துல சின்ன சின்ன மொமெண்ட்ஸை ரீக்ரியேட் பண்ணுவோம்னு நினைக்கிறோம். அதாவது இருபத்தி ஒன்பது வயசுல இருந்து முப்பது வயசு ஆன அந்த டிரான்சிஷன், இருபத்தி ஒன்பது வயசுல நம்ம என்ன பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்றது, அதுல மறக்க முடியாத நிகழ்வுகள் ஏதாவது இருக்கலாம். அது பிலிம் க்ரூவுமே ஷேர் பண்ணுவாங்க. ஆப்வியஸ்லி நிறைய சர்ப்ரைசஸ் இன்னைக்கு இருக்க போகுது. அதை கலந்து உங்களை யாருக்காவது மறக்க முடியாத மொமெண்ட்ஸ் அப்படி இருக்குன்னா you can தாராளமா ஷேர் பண்ணலாம். இங்க யாராவது எனிபடி இருபத்தி ஒன்பதுல என்னால மறக்க முடியாத மொமெண்ட் இருக்குன்னா? அதான் ப்ரோ, இதுதான் ப்ரோ கேட்கறேன். இருபத்தி ஒன்பது உங்களுக்கு எனக்கு கேட்கல, இங்க லைட்டும் தெரியல. இருபத்தி ஒன்பது இப்ப என்ன ப்ரோ ஃபேஸ் பண்றீங்க சொல்லுங்க? ஃபெயிலியரா? Love failure? நீங்க எத்தனை முதல்ல கேட்க மாட்டேன். இருக்குல்ல, அது இருக்கு. அடுத்து இருபத்தி ஒன்பது சொல்லுங்க சார். யங் டுவெண்ட்டி நைன் நீங்க சொல்லுங்க சார். டுவெண்ட்டி நைன் ஃபேஸ் எப்படி சார் இருந்துச்சு? நிறைய லவ் கொடுத்துட்டாரு சார். இருபத்தி ஒன்பது வயசு, இருபத்தி ஒன்பது முப்பது வயசு ஆற அந்த டைம் இருக்குல்ல சார். இருபத்தி ஒன்பதுல நீங்க என்ன பண்ணீங்க? மறக்க முடியாத நிகழ்வு ஏதாவது இருக்கும்ல?
இருபத்தொம்பது வயசுல பாவேந்தர் பாரதிதாசன் படகு கவியரங்கத்தில் ஏற்காடுல கவிஞர் சுரதா தலைமையில் வந்து படகுலேயே போயிட்டு கவிதை பேசினேன்.
ஓகே.
அது தூர்தர்ஷனில் ஒளிபரப்புனாங்க.
ஆ
அந்த டயத்தில் நான் வேலூர் தினகரன்லாம் அப்போ தான் ஜாயின் பண்ணி ஒரு வாரம் ஆச்சு. திடீர்னு எடிட்டர் வந்துட்டு, ஏய் உன்னை காண்பிக்கிறாங்க பாரு அப்படின்னு சொன்னார். முதல் முறை நான் இப்போ ஐம்பத்தொம்பது படம் நடிச்சிட்டேன். முதல் முறை அந்த சின்ன பெட்டியில் தூர்தர்ஷனில் என்னை பார்க்கும்போது அந்த மூமெண்ட்டு என்னால் மறக்கவே முடியல. நான் எவ்வளோ படம் நடித்தாலும் எவ்வளோ ஃபோட்டோ எடுத்தாலும் இப்போ எத்தனை சோசியல் மீடியாவில் நம்ம ஃபோட்டோ வந்தாலும் அந்த முதல் முறை டிவியில் என்னை பார்த்தேன் பார்த்தீங்களா, மைக்கில் பேசும்போது, அதை என்னால் மறக்க முடியல.
ம்
அதான் இருபத்தொம்பது வயசுல நடந்தது.
உங்கள் இருபத்தி ஒன்பது கரெக்டா ஃபிக்ஸ் ஆயிருக்கு சார். வாழ்க்கை ஃபுல்லா மறக்க முடியாத மாதிரி. இந்த மாதிரி ஏதாவது தருணங்கள் இருக்குனாலும் சொல்லலாம். இருபத்தி ஒன்பது இரு மிஸ் மேடம்.
ஸோ என்னோட இருபத்தி ஒம்போதில் ஸோ ஜேர்னலிஸ்ட்டாக நிறையா விஷயங்கள் கடந்து வந்திருப்போம், நிறைய பேர் இன்டர்வியூ எடுத்திருப்போம். நான் வந்து இஸ்ரோவில் போய் சிவன் சாரை வந்து இன்டர்வியூ எடுத்தேன்.
சூப்பர், இன்ஸ்பயர்.
ஸோ அந்த மொமெண்ட் அண்ட் ஆல்சோ இஸ்ரோ எனக்கு சுற்றி பார்க்கறதுக்கான வாய்ப்பு இருந்துச்சு.
ஓகே, சுத்தி சுத்தி டிவியில மட்டும் பார்த்துட்டு இருக்கேன். முப்பத்தி ரெண்டு வயசாச்சு, இருபத்தொன்பதுல இஸ்ரோ பார்த்தது இருக்கிறது அச்சீவ்மெண்ட் தான். Seriously super, thank you so much ma'am. யாராவது இந்த பக்கம் இருபத்தி எட்டுல இருந்து இருபத்தி ஒன்பது போறவங்க எக்ஸ்பெக்டேஷன்ஸ் கூட சொல்லலாம்.
கரெக்டாக பிள்ளையா
ஆமா ப்ரோ, அந்த ஆண்ட்ரோஸ் தான் ப்ரோ, சொல்லுங்க, தள்ளி விடுங்க. கேட்டுருச்சு எனக்கு, அந்த ஆண்ட்ரோஸ் கேட்டுருச்சு, சொல்லுங்க. கல்யாணம் பண்ண போறீங்க. நோ, இதுக்கு இருக்கிறதுலே மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட் இருபத்தி ஒன்பது வயசுல கல்யாணம் ஆகுதுன்றது தான்.
ப்ரோ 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 இங்கே தான் இங்கே தான் இங்கே தான் இங்கே தான். ஸோ இப்போ தான் எனக்கு டுவெண்ட்டி நைன். ஸோ இந்த டுவெண்ட்டி நைனில் வந்து நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்து ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம்.
ஓகே
ஃபேமிலி ப்ராப்ளம்ஸாக இருக்கட்டும், ஏன்னா நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம், ஏன்னா இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க ஒரு ஒர்க் ஒன்று இருக்கும். ஸோ இதுலேருந்து நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன போகிறது அப்படிங்கிறதே வந்து இதில் ஒரு பெரிய ஸ்ட்ரகிள். இது வரைக்கும் பெருசாக தெரியல. இப்போ இந்த டுவெண்ட்டி நைன் பார்த்த உடனே ஓ ஆமாம் டுவெண்ட்டி நெக்ஸ்ட் வந்து முப்பது ஆகும், நெக்ஸ்ட் என்ன பண்ணணும், இப்போ இந்த லெவல்லே இருந்தால் நெக்ஸ்ட் லெவல் என்ன பண்ணுறது அப்படின்ற ஒரு பெரிய தாட்ஸ் வந்து இப்போ இருக்கு.
ஓகே, இப்போ இந்த டுவெண்ட்டி நைன்குள்ள நீங்க முடிச்சு தேர்ட்டி என்டர் ஆகும்போது அது ரெண்டுத்துக்கான டிரான்சிஷன் இருக்குல்ல, how are you prepare to handle that?
இல்லை இப்போ ஆகி வந்து ஒரு மூணு மாசம் தான் ஆகுது, இன்னும் கொஞ்சம் இருக்கு இல்லையா? ஸோ அதுதான் சொல்றேன் ப்ரோ.
புது மாப்பிள்ள ஹனிமூன் ஃபேஸ்,
அது இல்லை ப்ரோ, ஆமா ப்ரோ, அந்த தேர்ட்டி ஆகும்போது இன்னும் அந்த அந்த லைஃப் பேர்டன் வந்து இன்னும் அதிகமாகுமோ அப்படின்ற ஒரு தாட்ஸ் வந்து இருக்கு.
முப்பதுக்கு ஹனிமூன் ஃபேஸ் என்ன ப்ரோ? ஓகே, அண்ட் யாராவது இருபத்தி ஒன்பதுல மறக்க முடியாத மூமெண்ட், சார் சொன்ன கவிதையா இருக்கலாம், ஐஎஸ்ஆர்ஓ ஐஎஸ்ஆர்ஓ மேம் மீட் பண்ணதா இருக்கலாம். இங்க முன்னாடி ஒரு இருங்க, அடுத்து பின்னாடி யாருனாலும் சொல்லலாம், முன்னாடியும் சொல்லலாம், யாருனாலும். பின்னாடி யாராவது இருக்கீங்களா? டுவெண்ட்டி நைன் கதிர். ஆ சொல்லுங்க சார்.
சார், எனக்கு இருபத்தொம்போதுல இவங்க சொன்ன இந்த சாதனை விஷயம்லாம் எனக்கு இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டுலேயே முடிஞ்சிருச்சு.
ஓகே
இருபத்தொம்போதுல இவ்வளோ பொண்ணுங்களை பார்த்தோம், ஆனால் கல்யாணம் மட்டும் ஆகலையேங்கிற ஏக்கம் தான் சார் இருந்தது.
சார், இதுதான் சார், இந்த பைட்டு தான் சார் எங்களுக்கு தேவைப்பட்டுச்சு ரொம்ப நேரமா.
ஏன்னா முப்பது முப்பது வரைக்கும் தான் கல்யாணம் ஆச்சு எனக்கு.
ஓகே,
அது வரைக்கும் எத்தனை பொண்ணுங்களை பார்த்தாலும் நமக்குன்னு ஒருத்தர் இல்லையே அப்படிங்கிற ஃபீலிங் தான் இருந்தது. இதுதான் உண்மை.
அந்த அந்த ஏக்கம் எப்படி சார் இருந்துச்சு? ஏன்னா இங்க பல பசங்களுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகும் அது,
அந்த
ஆளே மெலிஞ்சு
அதுக்காக.
அந்த ஏக்கம் தான் இப்படி முப்பது கல்யாணத்தப்பே பாதி வாழ்க்கை இப்போ முழு வாழ்க்கையா ஆயிடுச்சு.
போயிட்டான் விட்டு. ஆளே ஆளே மெலிஞ்சிட்டாரு.
சூப்பர் சார், எனக்கு நான் அதை கேட்டுக்கிறேன் சார், எங்க அவன் எனக்கும் தேவைப்படும் நினைக்கிறேன் கூடி சீக்கிரம்.
நீங்க வேற.
அவன் பதினெட்டு வயசுலேருந்து இருபத்தி ஒன்பது வயசு வரைக்கும் அஞ்சு பேரை லவ் பண்ணி பின்னாடி சுற்றி இருக்கிறான்.
ஆமா, ஆள் வேற ஆள் வேற மெலிஞ்சிட்டாரு.
லவ் மொமெண்ட், ஃபினான்ஷியல் ஸ்ட்ரைவ்ஸ் அது கூட இருக்கலாம், சாதனைகள் மட்டும் இல்லை, இதுவும் கூட இருக்கலாம், ஃபெயிலியர்ஸ் உட்பட.
ஹலோ சார்.
அவரு அவருக்கு அவருக்கு நாங்க இங்க பெருசா போடவே போறோம்.
சார், நான் இருபத்தொம்பது வயசில் ஒரு பொண்ணு லவ் பண்ணேன் சார்.
எங்கண்ணா? இங்கே.
நான் அது வே வேலையே இல்லை உனக்கு, வேலையே இல்லை உனக்கு, அதனால் உன்னை நான் விரும்பலை அப்படின்னு சொல்லி ரொம்ப அவாய்ட் பண்ணிட்டாப்ல சார்.
ஓகே, ஆ உட்காந்தே பேசுங்க, உட்காந்தே பேசுங்க. ஓகே விரும்புறதே தானே வேலையா வச்சிருக்கோம் நம்ம. அப்புறம் அதுக்கு மேல இதுக்கு ஒரு வேலை வேற.
நான் ரொம்ப விரும்பினேன் சார் அதை.
ஓகே
அது நான் கொஞ்சம் கருப்பாக இருக்கிறேன், நீ வேணாம் அப்படின்னு சொல்லிச்சு. அதுலேருந்து அந்த இருபத்தொம்போது மறக்க முடியாது சார் என்னால்.
ஓகே ஸோ இப்போ இவ்வளோ கலெக்டிவா இருபத்தி ஒன்பதுல இருந்து முப்பதுக்கு போறதுக்கான டிரான்சிஷன், இருபத்தி ஒன்பதுல என்ன ஃபேஸ் பண்றோன்றத நமக்குள்ளேயே இவ்வளவு கதைகள் இருக்கும்போது இவ்வளவு விஷயங்களும் தியேட்டர்ல ரிஃப்ளெக்ட் ஆகும்போது நமக்கு ஒரு பர்சனல் கனெக்ட் ஆப்வியஸ்லி இருக்கும். அதுதான் இந்த ப்ரோமோவும் சொல்லியிருக்கு. And down the line Rathnakumar அவர்களோட படம் பார்த்தீங்கன்னா லார்ஜர் தன் லைஃப் மூவிஸ் மட்டுமே கொடுக்காம ஜென்ரலா நெக்ஸ்ட் டோர்ல யார் இருக்காங்க, நம்ம பக்கத்துல ஒரு பையனை பத்தி நம்ம பக்கத்து வீட்டுல இருக்க பையனா இருப்பான், ஒரு பொண்ணு டேரிங்கா பண்ற பொண்ணுனா அது நமக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணா இருக்கலாம். அப்படி உருவாக்கப்பட்ட கதை இக்கேன் இதுவுமே டுவெண்ட்டி நைன் ரிஃப்ளெக்ட் பண்ற கதை. உங்களோட கதைகளும் நாங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். பட் அதுக்கு முன்னாடி டியூரிங் டுவெண்ட்டி நைன் அப்படின்ற ஃபேஸை பத்தி எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு முன்னாடி இந்த போஸ்டர்ஸ் பத்தியும் ஒரு சில விஷயங்கள் மட்டும் சொல்லணும். இன்னைக்கு ஏஐ அப்படின்ற விஷயத்துல எல்லாருமே ஓடிட்டு இருக்கோம். ஒரு மெயில் டிராஃப்ட் பண்ணாலும் ஏஐ டிபெண்ட் பண்றோம், எதுனாலுமே ஏஐ டிபெண்ட் பண்ணிட்டு இருக்கும்போது ஏஐ டிபெண்ட் பண்ணாம பியூரா வரைஞ்சி மட்டும் உருவாக்குன ஹேண்ட் ஹேண்ட் டிராயிங்கா வரைஞ்சி உருவாக்கப்பட்ட போஸ்டர் தான் நீங்க பார்த்த டுவெண்ட்டி நைன் மூவியோட போஸ்டர். அண்ட் அதுக்கு வியாக்கிக்கு ஒரு பெரிய அப்ரிசியேஷன் கொடுத்தாகணும். இது மட்டும் இல்லாம போஸ்டர் ரீக்ரியேஷன்ல ட்ரெடிஷ்னல் மெத்தடை மட்டும் யூஸ் பண்றது இல்லாம ரொம்ப நாளா நம்ம கேள்விப்பட்ட வார்த்தை ஒண்ணு இருக்கு, Madras is an emotion, Chennai is a city அப்படின்ற வார்த்தை. அண்ட் அகைன் நீங்க இதுல பாத்தீங்கன்னா இரானி டீ கடை ஞாபகம் இருக்கும் உங்களுக்கும். And L I C building, Mount Road, Chennai எப்படி இருந்திருக்கும் அந்த காலத்துல அப்படின்றத கேள்விப்பட்டு வளர்ந்த தலைமுறைக்கு ஒரு மொமெண்ட்ல ரீக்ரியேட் பண்ண தருணமாவும் இந்த படம் கிரியேட் ஆயிருக்கு. அந்த விதத்துல தான் இந்த போஸ்டரும் கிரியேட் ஆயிருக்கு. அதுக்காக பழைய மெட்ராஸையும் பழைய எமோஷனையும் பழைய காதலையும் திரும்ப கொண்டு வந்ததுக்கு என்டையர் க்ரூக்கு மனமார்ந்த நன்றிகள் அகைன். அண்ட் அண்ட் அடுத்தபடியா நம்ம டியூரிங் டுவெண்ட்டி நைன் ஒரு கேம்பெயின் உங்ககிட்ட கேட்டிருந்தோம், நீங்க டுவெண்ட்டி நைன்ல என்ன பண்ணிட்டு இருந்தீங்க, உங்களுக்கு பிடிச்சது என்ன அப்படின்னு. அதே மாதிரி மூணு முக்கிய நபர்களுடைய டியூரிங் டுவெண்ட்டி நைன்ல என்ன நடந்துச்சு அப்படின்ற மொமெண்ட்டை ஒரு ஏவியா கிரியேட் பண்ணிருக்கோம். ஆனா அந்த ஏவிய ஒரு கிளிஃப் ஹேங்கரா வச்சு கடைசியில நம்ம பார்ப்போம். அந்த மூணு முக்கிய நபர்கள் யாரு அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம ப்ரொடக்ஷன் அண்ட் படத்தோட க்ரூ அண்ட் காஸ்ட் உங்ககிட்ட ஒரு சில விஷயங்கள் படத்தை பத்தி ஷேர் பண்ண போறாங்க. அந்த விதத்துல ஃபர்ஸ்ட் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த போஸ்டர் டிசைன் ஒரு இம்பாக்டான ஒரு விஷயம். அதோட எசன்ஸ் அண்ட் ஸ்டோரிஸ் ரத்னா நட்டந்து வந்திருந்தாலும் அதை அப்படியே ரிஃப்ளெக்ட் பண்ணி கொண்டு வந்து கொடுக்குற அந்த டேலண்ட்டை கிரியேட் பண்ண போஸ்டர் டிசைனர் வயாக்கி கிட்ட இருந்து ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன். Plus please put your hands together to welcome Vayaki.
எல்லாருக்கும் வணக்கம். This is my very first stage. ஆக்சுவலாக அந்த படம் எப்படின்னா, என்னோட வேற ஒரு படத்தோட ஃபோட்டோகிராஃபர் ஒருத்தர் வந்து திடீர்னு கால் பண்ணிட்டு, இந்த மாதிரி ப்ரோ, ரத்னா ப்ரோ வந்து ஒரு படம் பண்ணணும்னு கூப்பிட்டா அப்படி, என்னால் அன்ஃபார்ச்சுனேட் சுச்சுவேஷன்ஸ் அதை என்னால் பண்ண முடியல. அவர் வந்து கார்த்தி சாரோட ரெட்ரோ எல்லாமே பண்ணிட்டு இருக்கிறவர். ஸோ இந்த படத்தை நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க, நான் அவர்கிட்ட உங்களை தான் சொல்லிட்டு வந்திருக்கிறேன், நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க, பயங்கரமாக இருக்குது, புதுசாக நிறையா வேர்ல்டு இதில் இருக்குது, நீங்கள் நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு இருக்கும் அப்படின்னாரு. நான் very next minute Ratna bro கூப்பிட்டு பேசி அவர் ஒரு சும்மா ஒரு லைன் ஒன்று சொன்னார். அந்த டீசரோட இதை வந்து முன்னாடியே ஒன்று ஷூட் பண்ணி வச்சிருந்தாரு, லைக் வேற ஒரு ஆர்டிஸ்ட் வச்சு. அது பயங்கரமாக இருந்துச்சு ப்ரோ, இதுலேயே ஃபுல் கதை தெரியுதே அப்படிங்கும்போது அங்கே நாங்கள் பண்ணியிருந்த அந்த ரெயின் இந்த மேட்டர் படத்தில் ஒரு சீக்வன்ஸாக அவர் வச்சிருக்காரு. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. அவர் அப்போவே அதுக்கான ஐடியாவை ஒரு ஸ்கெட்ச் பண்ணி ரேண்டமாக வச்சிருந்தாரு. அதுலேருந்து கிரியேட் பண்ணது தான் அந்த போஸ்டர். அவுட் அண்ட் அவுட் எல்லாமே தலைவரோடது தான். அதை முடிஞ்ச அளவுக்கு ஏதோ தெரிஞ்ச அளவுக்கு பண்ணியிருக்கிறேன் நல்லான்னு நினைக்கிறேன். பேச இதாக இருக்குது. Thank you so much Rathna brother, thanks for the trust. Shan sir, சூப்பராக இருந்துச்சு music. Thank you so much, thank you so much
ஒரே நிமிஷம், உங்களோட டுவெண்ட்டி நைன் மூமெண்ட்டை நீங்க சொல்லாம போயிட்டீங்க.
bro. I'm just twenty three.
கேட்க கேட்காம இருந்துக்கலாம்.
Fine fine fine. எக்ஸ்பெக்டேஷன்ஸ்னா இங்கே உட்காந்துருக்கோம், அங்கே உட்காந்தா நல்லா இருக்கும், அவ்வளோதான்.
ஒரு சேருக்கு ஒரு வருஷம் வச்சு நினச்சிருக்காங்க. And thank you so much bro. And அடுத்தது நம்ம மியூசிக் கேட்டிருந்தோம் ஷான் ரோல்டனுக்கு. அந்த மியூசிக்கு நமக்கு இங்கேருந்து கேட்கும் போதே ஒரு சில வைப் கிரியேட் பண்ணணும், ஒரு சில மூமெண்ட்ஸ் கொடுக்கணுன்ற மொமெண்ட் நமக்கு தோணிட்டே இருந்திருக்கும். அந்த அளவுக்கு இன்ஸ்பைரிங்காகவும் கனெக்டாகவும் இருந்திருக்கு. பட் படத்தை இந்த மொமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே ரியாலிட்டியா கோரியோல கிரியேட் பண்ணியிருக்க ஷெரீஃப் மாஸ்டர் அவர்களை அழைக்கிறேன்.
ஆஹ் எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் எப்படி சொல்றது, ஸ்டோன் பெஞ்ச் அப்படின்ற ஒரு ப்ரொடக்ஷன் வந்து எப்பவுமே I'll be a part of it because it's more than a film, it's like a family and ஒரு ஒரு கனெக்ட் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அவங்க படம் எல்லாமே நானும் இன்ட்ரெஸ்டிங்காக I want to work with it's for thank you for giving me opportunity, Karthik Santhanam sir and Karthik ji. நானா? ஓகே, எனிவே, அண்ட் ரத்னம் அவரோட படம் வந்து ஃபர்ஸ்ட் படம் பண்ண, அதில் எஸ் மதுன்னு ஒரு சாங் பண்ணியிருப்போம். So it's very interesting song. அவர் வந்து ஒரு ஒரு லேயர்லேயும் ஒரு ஒரு புதுசு புதுசாக ஏதோ ஒன்று ஆட் பண்ணிகிட்டே இருப்பார். இது கொரியோகிராஃபிங்கிற விஷயத்தில் இதெல்லாம் கொண்டு வரலாம் அப்படின்னு. ஸோ அதே மாதிரி இந்த படத்துலையும் நிறையா எலிமெண்ட்ஸ் இருக்கும். உங்களுக்கு நிறையா விஷயங்கள் இதில் பிடிக்கும்னு நினைக்கிறேன் இந்த கொரியோகிராஃபி பர்ஸ்பெக்டிவ்ல. அண்ட் ஆல்சோ ஷான் ரெல்டன் வந்து அவரோட ஒரு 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 பெரிய ஃபேன். எப்படின்னா நிறைய மியூசிக்ஸ் வந்து அவர் வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம இளையராஜா சார் டைம் கேட்ட சவுண்டிங், அந்த வாய்ஸ் அதெல்லாம் வந்து அவரோட இதில் வந்து ஒரு கனெக்டாக இருக்கும். நான் கேட்கும்போது அப்படி நான் ரிலேட் பண்ணிக்குவேன். ஸோ இந்த இந்த படத்தில் வந்து அது முற்றிலுமாக டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக he created a song for a dance number மாதிரி. ஸோ நீங்கள் பார்ப்பீங்க, அது வந்து விது வந்து செம்மையாக பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. அது வந்து first time is doing that kind of dance performance. And இந்த படத்தில் எல்லாருமே uh, செம்மையாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. நான் இது இதுக்கு மேலே எனக்கு சொல்றதுக்கு இல்லை. அண்ட் ஆல்சோ நான் வந்து டுவெண்ட்டி நைனில் என்னோட டுவெண்ட்டி நைன் டைம் என்னன்னு கேட்டிங்கன்னா, டுவெண்ட்டி நைனில் I was உங்களில் யார் எடுத்த பிரபுதேவன் ஒரு காம்படிஷனில் வின் பண்ணேன். அதான் என்னோட டுவெண்ட்டி நைன் அச்சீவ்மெண்ட். ஸோ அதுக்கப்புறம் டுவெண்ட்டி நைன், ஆனால் ஆக்சுவலாக அந்த இந்த இந்த விஷுவல் வந்து என்ன ரொம்ப இம்பாக்ட் பண்ணுச்சு. என்னன்னா டுவெண்ட்டி நைனில் நான் ஜாஸ்தி கண்ணாடி முன்னாடி நின்று நம்ம என்ன பண்ண போறோம்னு பார்த்த ரொம்ப ரொம்ப நாள் ரொம்ப நேரம் கண்ணாடி முன்னாடி ஸ்பெண்ட் பண்ண டைம் வந்து டுவெண்ட்டி நைன் இயர்ஸ்ல தான். ஏன்னா நம்மளுக்கு ஏஜ் ஆகுது, அடுத்து என்ன பண்ண போறோம் அப்படின்றது. ஸோ அதே காம்படிஷன்ல லீலாவதின்னு ஒருத்தவங்க பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. அவங்க தான் இந்த படத்துல இன்னொரு கொரியோகிராஃபர். அவங்க வந்திருக்காங்களான்னு தெரியல. லீலாவதி சியா? ஓகே ஓகே ஸோ லீலாவதி அவங்களும் அதில் பார்ட்டிசிபேட்டாக இருந்தாங்க. ஸோ ரெண்டு பேருமே சேர்ந்து இந்த படத்தில் கொரியோகிராஃபராக வர்றது வந்து it is it's an amazing feeling. So good luck for her also and thank you so much. Thanks for the opportunity.
Thank you so much bro. And ஒரு சிலரை இன்வைட் பண்ணும்போது அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு இன்வைட் பண்ணலாம். பட் அடுத்தது ஒரு நபரை கூப்பிடுறதுக்கு முன்னாடி அவங்க proper performer and the proper female lead அப்படின்னு சொல்லி கூப்பிடணும்னு நினைக்கிறேன். None other than please put your hands together to welcome Preethi Asrani on stage. Thank you. And செதுக்கல் அப்படின்றது ஒரு வார்த்தைகள் இருக்கு. அதுக்கு நான் பயங்கரமான ஃபேன் இவருக்கு. Because இவர் வைக்கிற ஒவ்வொரு ஃப்ரேமுமே அந்த ஃப்ரேம் ஒரு கதை சொல்லும், ஒரு விஷுவல் ஸ்டோரி டெல்லிங்கை கன்வே பண்ணும். எப்பவுமே always a fan of his work, his art அப்படின்னே சொல்லலாம். பல விஷயம் அவரை படத்துல பார்க்கும்போது எந்த அளவுக்கு ஃபேனோ அதை தாண்டி அவர் கூட பர்சனலி பேசும்போது ட்ரூ ஃபேன் ஆயிட்டேன். None other than hands together to welcome the D O P Madhesh Manickam அவர்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் ரத்னகுமார் ஒரு பதினஞ்சு வருஷ ஃப்ரெண்டு. மது ஷார்ட் ஃபிலிம் எடுக்கும் போது வந்து நான், ரத்னா, விஜய், விவேக்கெல்லாம் என் ரூமில் தான் ஷூட் பண்ணாங்க. ஸோ அப்பையிலிருந்து நண்பர். எப்பவுமே சொல்லுவார், விஜய் பண்ணலன்னா அடுத்து நீ தான் இந்த படத்துக்கு கேமராமேன்னு மேதமானுக்கு சொன்னார். கூப்பிடல, கம்பெனியில் கேமராமேன் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்கன்னு சொன்னார். அதுக்கப்புறம் ஆடைக்கும் அதே சொன்னார், விஜய் அவைலபிள் இருந்தா. ஸோ இப்போ அவர் நாலாவது படத்துக்கு என்னை கூப்பிட்டுருக்காரு. என்னோட எட்டாவது படத்துக்கு அவர் கூட ஒர்க் பண்ணுற சூழ்நிலை அமைஞ்சது. ரெண்டு பேரும் இதுக்காக ஒரு பத்து வருஷம் பேசிட்டே இருந்தோம். பத்து வருஷம் கழிச்சு இப்போ தான் ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ணுறோம். இந்த ஜ- இந்த வாய்ப்புக்கு நன்றி.
அப்புறம் என்னோட டுவெண்ட்டி நைன் எக்ஸ்பீரியன்ஸுங்கிறது அண்ணன் சொன்ன மாதிரி தான். என்னன்னா சினிமாவில் பொண்ணு தரதே கஷ்டம். அப்போ வந்து சரி இருபத்தி ஒன்பது வயசு முடிய போகுது, டிசம்பர் அஞ்சு இருபத்தி ஒன்பது முடிஞ்சு முப்பதுனா டிசம்பர் நாலாம் தேதி அன்னைக்கு வெற்றி ஏரியமா மேட்ரிமோனியல் சைட்டில் ரிஜிஸ்டர் பண்ணி அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கிட்டேன். இருபத்தி ஒன்பது வயசுல இருந்து பொண்ணு தேடுறேங்கிறதுக்காக. அதுதான் நம்மளுக்கு கிடைச்ச ஒரு அச்சீவ்மெண்ட். Thank you. முப்பத்தி மூணுண்ணே படம் மட்டும் தான் பண்ணேன் இப்போ.
Thank you, thank you so much sir. ஏன்னா அதான் ஏற்கனவே ஃபேன் ஏன் மென்ஷன் பண்றேன், உங்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you so much sir for vibe and energy. And அடுத்தபடியா இந்த படத்துல ஒரு முக்கியமான கதாபாத்திரம் நடிச்சிருக்கிற அனுஸ்ரீவேலன் அவர்களை மேடை அழைக்கிறேன்.
எல்லாருக்குமே வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு வந்து இந்த வாய்ப்பு கொடுத்த ரத்னகுமார் சார் டைரக்டராக இருக்கட்டும், அண்ட் ஸ்டோன் பெஞ்சாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப ரொம்ப thank பண்ணுறேன் இந்த இடத்துல வந்துட்டு. ஆஹ் நான் வந்து எல்லாத்துக்குமே டுவெண்ட்டி நைனை பற்றி சொல்லிட்டு இருக்கீங்க. எனக்கு டுவெண்ட்டி நைனில் ஒரு பெரிய ஒரு இது நடந்துச்சு அப்படின்னா மிஸ் கூவாகம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவோடதை சொல்லலாம். ஏன்னா அது எனக்கு ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் சொல்லுவேன். ஆஹ் நான் உடம்ப வந்து ரொம்ப குண்டா இருக்கேன்னு சொல்லி கேலிக்கும் அதுக்கும் கிண்டலுக்கும் ஆளாகும் போது நான் ஒரு சின்ன சர்ஜரி பண்ணிக்கிட்டேன் உடம்பு குறைக்கிறதுக்காக. ஸோ அதை பண்ணிட்டு போயிட்டு அந்த கோவில் ஃபங்க்ஷன் அட்டன் பண்றதுக்காக நடந்து சும்மா நடந்து போனேன். ஸோ அதை வந்து ஒரு ட்ரெண்ட் ஆக்கி வைரல் ஆக்கி இன்னைக்கு இந்த ஒரு பெரிய படத்துல வந்து நிக்க வச்சிருக்குன்னே சொல்லலாம். அப்ப எனக்கு வயசு டுவெண்ட்டி நைன், இப்போ தேர்ட்டி ஆயிடுச்சு. ஸோ வந்து என்னால மறக்கவே முடியாது. ஸோ அந்த மூமெண்ட் வந்து எனக்கு டுவெண்ட்டி நைன் சொல்லலாம். ஸோ எல்லாத்துக்குமே டுவெண்ட்டி நைன்ல ஒரு ஒன்று இருக்கும்போது சார் வந்து சொன்னாரு, அசிஸ்டன்ட் டைரக்டர் மதன்குமார் சார் பேசினாங்க, சரவணகுமார் எல்லாருமே பேசி கூப்பிட்டாங்க. சார் கிட்ட உட்காந்து பேசினேன், ரத்னகுமார் சார்கிட்ட உட்காந்து பேசினேன், ஸ்டோரி சொன்னாரு. அப்பவுமே என்கிட்ட ஃபர்ஸ்ட் சொன்னது வந்து அப்பவே என்கிட்ட சொல்லிட்டாரு, மூவி நேம் வந்து டுவெண்ட்டி நைன் தாமா அப்படின்னு எனக்கு ஃபர்ஸ்ட் அவர் சொல்லிட்டாரு. ஸோ எனக்கு வந்து ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. இந்த படம் நடிச்சதுல எனக்கு ரொம்ப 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 thank. எல்லாத்துக்குமே ஒரு வகையான கேரக்டர் கொடுப்பாங்க, டிரான்ஸ்ஜெண்டர் அப்படின்னாவே உங்களுக்கு இந்த ரோல் தரேன் அந்த ரோல் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அழகா ஒரு அங்கீகாரமா கொடுத்த ஃபர்ஸ்ட் மூவின்னு நான் சொல்லுவேன். கண்டிப்பா அதுக்கு நான் thank பண்றேன். Thank you so much. Thank you.
Thank you so much. And ஒவ்வொருத்தருக்கும் டுவெண்ட்டி நைன்னு சொல்லும் போது எல்லாருமே இன்ஸ்பைரிங்கான கதையும் சொல்லிட்டு இருக்காங்க. அதை கேட்கும் போது எனக்கும் இன்னும் மோட்டிவேட் ஆகிட்டே இருக்கு. அந்த விதத்துல ஒரு முக்கியமான கேரக்டர் அடுத்தது Shehnaz Fathima. Please put hands together to welcome please.
Hello everyone, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் தான் ஷெனாஸ். எனக்கு டுவெண்ட்டி நைன் இன்னும் ஆகலை, எனக்கு டுவெண்ட்டி டூ தான் ஆகுது. And first of all I would like to thank Rathnakumar sir for giving me this amazing opportunity. அப்புறம் ஸ்டோன் பெஞ்ச் ப்ரொடக்ஷனுக்கும் ஒரு பிக் thanks.
First of all, நான் ரொம்ப நாளாக ஆடிஷன்ஸ் கொடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து லேண்ட் பண்ணதே எனக்கு ரொம்ப பெரிய விஷயம். And thanks to Ibrahim actually for reaching me out, and thanks to everyone in the cast and crew team for எனக்கு ரொம்ப சேஃபாக ஃபீல் பண்ண வெ வச்சதுக்கு. And I had a I had so much fun and okay, நீங்கள் இந்த படத்தில் பாருங்க என்ன பண்ணியிருக்கோன்னு. Thank you.
Thank you, thank you so much. And அடுத்தபடியா இந்த படத்துல ஒரு முக்கியமான கேரக்டர் பண்ண ஒருத்தர், அவரை கூப்பிடணும்னு நினைக்கிறேன். ஆர்ஜே அமுதன் பேசிட்டாங்க. அதனால நான் தான் அது. ஆனா இருந்தாலும் ஆர்டிஸ்டா இருக்கட்டும், டைரக்டரா இருக்கட்டும், எல்லாருமே பார்த்து பயப்படக்கூடிய ஒரு நபர்னு சொல்லலாம். In fact the second director of the movie சொல்ல போனோம்னா ஒரு ஸ்கிரீன் பிளே அவரோட டேபிள்ல தான் டிராஃப்ட் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட இந்த படத்தை ஸ்பாட் எடிட்ல இருந்து எல்லாத்தையும் டவுன் the scratch உட்காந்து ஒர்க் பண்ண எடிட்டர் சதீஷ்குமார் அவர்களை மேடை அழைக்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். First thanks Ratnasamy. Maddy சொன்ன மாதிரி வந்துட்டு அவருக்கு எப்படி பதினஞ்சு வருஷமா அந்த மாதிரி எனக்கு ஒரு பதினாலு வருஷமா நண்பர். எல்லா என்னோட லைஃப்ல எல்லா விஷயத்துக்கும் உறுதுணையாக நின்றுருக்காரு, இப்போ வரைக்கும் சப்போர்ட்டாக இருக்காரு. எனக்கான வாய்ப்பு வந்துட்டு கண்டிப்பாக உனக்கு கிடைக்கும், அப்போ வந்து நான் உனக்கு நீ அதுக்கான விஷயத்த நீ பண்ணுன்னு சொன்னார். அது அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்துட்டு இப்போ ஸ்டோன் பெஞ்ச் மூலிமா, ஜி ஸ்குவாட் மூலிமா எனக்கு இப்போ கிடச்சிருக்கு. அதுக்கு ஒத்துக்கிட்டு கார்த்திக் சாருக்கும் கார்த்திக் சுப்புராஜ் சாருக்கும் ரொம்ப நன்றி. இந்த படம் ஆக்சுவலாக வந்துட்டு என்னோட லைஃப்ல வந்துட்டு இருபத்தொம்போது வயசு அப்படின்னு எல்லாரும் ஒன்று சொன்ன மாதிரி நானும் சொல்கிறேன். இதே ஸ்டேஜில் வந்துட்டு சினிமாவுக்குன்னு கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கும் போது வந்துட்டு நிறைய நேரங்கள் இந்த மாதிரி ஸ்டேஜுக்கு நாமளும் ஏற மாட்டோமா சீக்கிரமான்றது அந்த ஏக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும். அங்கேருந்து இங்கே வரதுக்கான இது வந்து நிறைய நேரம் நடக்கும். ஸோ அந்த மாதிரி ஏங்கி ஏங்கி நிறைய நேரங்கள் அதை வச்சு அந்த இருபத்தொம்போது வயசுல வந்துட்டு அது ஒரு இன்ஸ்டண்ட்டாக நடந்துச்சு. அது சொல் பெருசாக சொல்ல ஃபீல், அது மீன்ஸ் ஒரு எமோஷ்னலான விஷயம், அது சொல்ல முடியல. ஸோ அந்த மாதிரி மறக்க முடியாத அனுபவங்கள் வந்துட்டு எல்லாத்துக்கும் இருக்கிற மாதிரி எனக்கு இந்த ஸ்டேஜே இருந்திருக்கு. ஸோ இந்த இந்த இடத்துக்கு கொண்டு வரதுக்கு காரணமாக இருந்த யூனிவர்ஸ்க்கு thanks. அதுக்கப்புறம் என்டையர் க்ரூ வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு சிறப்பாக வேலை பார்த்துருக்காங்க. ஸோ ஆக்சுவலாக எனக்கு உண்மையாக நர்வஸாக இருக்குது. அப்புறம் சாம் சாரோட மியூசிக் வந்துட்டு எல்லா படத்துலையும் சூப்பராக இருக்கும், பட் எங்கள் படத்தில் வந்துட்டு அதை விட சூப்பராக இருக்கும். ஸோ அது நீங்கள் அடுத்தடுத்து நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ ரத்னாசாமி அகெயின் ஒரு big thanks. Thank you.
Thank you so much bro. And அடுத்தபடியாக நான் ஏற்கனவே அவங்கள கூப்பிடும்போது மென்ஷன் பண்ணது ஹீரோயின் அப்படின்னு காயின் பண்ண வேணாம், the female lead and performer அப்படின்னு மென்ஷன் பண்ணணும்னு நினச்சேன். Because அவங்க படத்துக்கும் நார்மலாக பார்க்கறதுக்கும் டிராஸ்டிக் சேஞ்ச் இருக்கும். நீங்களும் ஃபாலோ பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். படத்தில் எந்த அளவுக்கு ஒரு பர்ஃபார்மன்ஸ் ஆர்டிஸ்டோ அந்த அளவுக்கு ஆஃப் ஸ்க்ரீனில் ஒரு சாமியான ஒரு கேரக்டராக இருந்திருக்கிறாங்க. நன் அதர் தேன் பிரீத்தி அஸ்ரானி அவர்களை பேச அழைக்கிறேன். ஷான் ரோல்டன் மியூசிக்ல இன்னும் நிறைய பேர் நடிச்சிருக்காங்க, நிறைய பேர் நம்மகிட்ட பேசவும் போறாங்க, நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணவும் போறாங்க. அதுக்கு முன்னாடி first I like to call Stone Bench Studios producer Thiru Karthik Subbaraj அவர்கள் on stage please. Karthikeyan sir on stage. ரெண்டு பேருமே வந்துடலாம் சார். அடுத்தபடியா இந்த படத்தினுடைய இயக்குனர் திரு ரத்னகுமார் அவர்களை மேடை அழைக்கிறோம். அடுத்தபடியா அழகான விஷுவல்ஸ்க்கு ரொமான்டிக்கான மியூசிக் போட்ட ப்ரோ ஷால் ரோண்டன். அடுத்தது இந்த படத்தினுடைய எடிட்டர் திரு சதீஷ்குமார் அவர்கள். அண்ட் படத்தினுடைய டிஓபி மிஸ்டர் மாதேஷ் மாணிக்கம் அவர்கள். அடுத்தபடியா படத்தினுடைய costume designer mister Praveen Raja. அடுத்தபடியா படத்தினுடைய கொரியோகிராஃபர் மாஸ்டர் ஷெரீஃப் அவர்கள். And co producer mister Pradeep Kumar Boopathi அவர்கள். அண்ட் நீங்க பார்த்த அழகான வினைல் போஸ்டர்ஸ் எடிட் பண்ண வியாக்கி அவர்கள். அண்ட் அடுத்தது artist hero Sathya mister Vidhu.